Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. இந்த plain குஸ்கா ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் வைஸும் பார்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டில் அதே மாதிரியே தான் இருக்கும். இந்த plain குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம குக்கர் சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் வந்து சேர்த்திக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு, 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்திருக்கேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம்.
நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக வந்து சேர்த்திக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு எப்போயுமே பிரியாணிக்கு சேர்த்தும் போது தக்காளி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. தக்காளியை நல்லா வந்து வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நான் வந்து பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த காஷ்மீரி சில்லி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து பேஸ்ட் பண்ணி அரைச்சிக்கலாம். இந்த காஷ்மீரி சில்லியில் வந்து காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான். இதுக்கு பதிலாக வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துனதுக்கப்புறமா லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க காஷ்மீரி சில்லியை வந்து நம்ம இந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்கலாம். இதை சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போது எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, அதையும் வந்து இது கூட ஃப்ளேவருக்காக சேர்த்திக்கலாம். புதினா எல்லாமே நல்லா வதங்கி அதோடய ஃப்ளேவர் வந்து அதோடய வாசம் வர வரைக்கும் ஒரு நிமிஷம் போல் நம்ம புதினாவோடு நம்ம வதக்கிக்கலாம். இந்த plain குஸ்கா 2 பேர்த்துக்கு லஞ்சுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் வந்து இது கூட சேர்த்திட்டு இதையும் கலந்து விட்டுக்கோங்க.
கிட்ஸாக இருந்தால் இது 3 பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். பெரியவங்களுக்கு வந்து இது 2 பேர்த்துக்கு இந்த குஸ்கா வந்து கரெக்டாக இருக்கும் லஞ்சுக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ சூப்பராக கொதி வந்துருச்சு. இதுக்கப்புறம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம பாஸ்மதி அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை வந்து நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். பாஸ்மதி அரிசி சேர்த்துனதுக்கப்புறமா லைட்டாக மட்டும் அரிசி உடையாத மாதிரி நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா குக்கரில் கேஸ்கட்டை எடுத்துட்டு நம்ம வந்து விசில் போடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் கழித்து நல்லா அரிசி தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இதை மறுபடியும் அடியில் இருக்க அரிசியெல்லாம் மேலால் நம்ம எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து இதை தம் போட ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக உடையாத மாதிரி இந்த மாதிரி மெதுவாக எடுத்து விட்டுக்கோங்க. இரும்பு தோசைக்கல்ல இருந்தால் நம்ம அடியில் வந்து தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம குக்கரை வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டுட்டு இதை லோ ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு தம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பரான குஸ்கா வந்து பார்க்குறப்பே தெரியுது ரெடி ஆயிடுச்சு. இதை லைட்டாக மட்டும் கிளறி விடுங்க. ரொம்ப ஃபுல்லாக கிளறி விட்டுற வேணாம், சூடாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வந்து ஆறட்டும். கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து எடுத்து விடும்போது தான் இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து உடையாமல் வரும். சூடாக இருக்கும் போதே வந்து கிளறினிங்கன்னா உடஞ்சி போயிடும். ஒரு டேஸ்டியான 15 மினிட்ஸ்லேயே plain kushka recipe ready பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நம்ம positive trendz Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்களை மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.